நல்ல வேலைப்பா, கொஞ்சம் விட்டுருந்தா ஆப்கானிஸ்தான் நமக்கு சங்கூதிருப்பாங்க போலயே. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு நடந்த Sri Lanka versus Afghanistan match வந்து ஆயிப்போச்சுங்க. இந்த மேட்ச்ல ஆப்கானிஸ்தான் டாஸ் வின் பண்ணி ஸ்ரீலங்கா வந்து பேட்டிங் பண்ண சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்களே நினைச்சிருப்பாங்க, பேசாம நம்மளே பேட்டிங் பண்ணிருக்கலாமோ, பேட்டிங்ல இப்படி பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்களே இப்ப அப்படின்னு புலம்புற மாதிரிதான் ஸ்ரீலங்காவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. ஏன்னா பத்தும் நிசங்காவும் பெர்னாண்டோவும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க பாருங்க, வேற லெவல் பார்ட்னர்ஷிப்ங்க. ரெண்டு பேருமே அதிரடியா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்துல ஆப்கானிஸ்தான் வந்து பெர்னாண்டோவோட விக்கெட்டை கூட எப்படியோ வந்து தூக்கிட்டாங்க. அவரே எண்பத்தெட்டு ரன் வரைக்கும் எடுத்து நொறுக்கி தள்ளிட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் Pathum Nissanka பொறுத்த வரைக்கும் யார் வேணா வாங்க, அவுட் ஆயிட்டு போங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, நான் கடைசி வரைக்கும் நின்னு ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுக்கதான் வந்து போறேன்னு சொல்லிட்டு மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து இருநூத்தி பத்து ரன் வந்து எடுத்தாருங்க. இது மூலமா முன்னாள் ஸ்ரீலங்கன் பிளேயரான சனத் ஜெயசூர்யா அவர்களோட ரெக்கார்டே வந்து பிரேக் பண்ணிட்டாரு. ஏன்னா ஒரு தடவை இந்தியாவுக்கு எதிராக விளையாடும் போது சனத் ஜெயசூர்யா வந்து நூத்தி எண்பத்தி ஒன்பது ரன் வந்து எடுத்திருந்தாரு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவலா ஹையஸ்ட் ஸ்கோரா வந்து இருந்துச்சு. இப்ப இந்த ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணி Pathum Nissanka வந்து இருநூத்தி பத்து ரன் எடுத்திருக்காருன்னா எந்த அளவுக்கு வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்திருப்பாருன்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த அளவுக்கு இவரோட பெர்ஃபார்மன்ஸ்னால ஸ்ரீலங்கா வந்து இன்னைக்கு ஐம்பது ஓவர் முடிவுல முன்னூத்தி எண்பத்தோரு ரன் எடுத்து பட்டைய கிளப்பிட்டாங்கங்க. உண்மையிலே ஸ்ரீலங்காவோட ஸ்கோரை பார்க்கும்போது நம்ம என்ன நினைச்சோம்னா, இதெல்லாம் எங்கப்பா ஆப்கானிஸ்தான் சேஸ் பண்ண போறாங்க, ஸ்ரீலங்கா ஆப்கானிஸ்தானை வேகமா ஆல் அவுட் பண்ணி இந்த மேட்சை சீக்கிரம் முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புலதாங்க ஆப்கானிஸ்தானோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஸ்டார்டிங்ல வந்து இருந்துச்சு. ஸ்டார்டிங்ல மழை மழை மழைன்னு சொல்லிட்டு விக்கெட் போக ஆரம்பிச்சிருச்சு. இதனால ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தஞ்சு ரன்னுக்கே அஞ்சு விக்கெட்டை இழந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே என்ன நினைச்சோம்னா, இனிமேல் எங்க ஆப்கானிஸ்தான் விளையாட போறாங்க, அவ்வளவுதான், வேகமா ஆல் அவுட் ஆயிருவாங்கன்னு நினைச்சோம். அப்பதாங்க அஸ்மத்துல்லாவும் நபியும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப்பை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே பயங்கர அதிரடியா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை பார்த்து ஒரு கட்டத்துல நம்மளே என்ன நினைச்சிட்டோம்னா, எப்பா இவங்க கடைசி வரைக்கும் நின்னாங்க அப்படின்னா மேட்ச் வந்து எப்படி வேணா மாறலாம். ஏன்னா ஹசரங்காவோட ஒரே ஓவர்ல ஆப்கானிஸ்தான் வந்து மூணு சிக்ஸ் அடிச்சு பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. சோ இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும்போது எப்படி வேணா மேட்ச் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ப்ரெஷரா மேட்ச் வந்து போயிட்டு இருந்துச்சு. அப்பதான் எப்படியோ வந்து ஸ்ரீலங்கா வந்து இந்த பார்ட்னர்ஷிப்பை உடைச்சு நபியை வந்து தூக்கிட்டாங்க. ஆனா என்னதான் நபியை தூக்குனாலும் அஸ்மத்துல்லா வந்து நின்னு கடைசி வரைக்கும் நான் என் எஃபோர்ட்டை போடுவேன், கடைசி வரைக்கும் போராடுவேன்னு சொல்லிட்டு ஒத்தாளா நின்னு வந்து போராடி பார்த்தாருங்க. ஆனா என்னதான் அவர் போராடினாலும் இந்த மேட்சை வந்து ஆப்கானிஸ்தானால வந்து ஜெயிக்க முடியல. கடைசி வரைக்கும் வந்து கூட இந்த மேட்சை வந்து தோத்துட்டாங்க. ஆனா உண்மையிலே ஆப்கானிஸ்தானோட ஸ்பிரிட்டை வந்து இந்த மேட்ச்ல வந்து பாராட்டி ஆகணுங்க. ஏன்னா முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு ரன் எடுக்கணும், இது வந்து டஃப்பான டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பீதி அடையாம எவ்வளவு ஸ்கோரா இருந்தா என்னப்பா நாங்க அடிக்க ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்ல விக்கெட் போனாலும் இந்த அளவுக்கு மேட்ச் வந்து கொண்டு வந்திருக்காங்க பாத்தீங்களா. இதனாலேயே ஆப்கானிஸ்தானை வந்து பாராட்டி ஆகணும். அதே சமயத்துல ஸ்ரீலங்காவை சும்மா சொல்லக்கூடாதுங்க. பேட்டிங்ல வந்து பிச்சு உதறி இமாலய இலக்கை வந்து ஆப்கானிஸ்தானுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. இதனாலதான் ஸ்ரீலங்கா வந்து இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.